ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நல்ல செய்தி இன்னும் 24 மணி நேரத்தில் உன் கையில் கிடைக்கச் செய்வேன். தங்கமே, நீ வாழ்க்கையில் முன்னேறணும்னா மற்றவங்களோட கருத்துக்களை மதித்து கேட்டுக்கோ, தப்பே இல்லை. ஆனால் அவங்க சொல்கிறதுல எது உன் வாழ்க்கைக்கு பயன்படுமோ, எது உன் வாழ்க்கையை உயர்த்துமோ அதை மட்டும் நீ பிடித்து கொண்டு அதை மட்டும் செய்தாலே போதும். மற்ற எல்லா விஷயங்களும் அப்படியே காதில் ஏற்றாமல் வெளியேற்றிவிடு. உனக்கு தேவையில்லாத வீண் சொற்களால் உனக்கு எந்த பயனும் இருக்குமா? இல்லையே. அதனால் தான் சொல்கிறேன், ஒரு சில நேரத்தில் உன்னை நீயே வெறுத்து கொள்கிறாய். முக்கியமாக உன் வாழ்க்கையில் உன்னை நீதான் நேசிக்கணும். உன்கிட்ட எதுவுமே இல்லையே. நீ தனியாக இருக்கிறாயா? கையில் பணம் இல்லையா? நல்ல துணை இல்லையா? நல்ல வாழ்க்கை இல்லையா? வேதனைப்படுகிறாயா? எந்த பக்கம் திரும்பினாலும் அடியா? எந்த பக்கம் திரும்பினாலும் உனக்கு அதிர்ச்சி கிடைக்கிறதா? அதாவது பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாகத்தான் முடிகிறதா? உன்னை சுற்றி உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. இப்படித்தானே உனக்கு சூழல் இருக்கிறது. உன்னை சுற்றி உள்ள சூழல்கள் இப்படித்தானே இருக்கிறது. இது எல்லாம் நிறைந்தது தானே தங்கமே வாழ்க்கை. எதுவுமே சரியாக கிடைத்து விடுமா? படக்கூடிய கஷ்டத்தை எல்லோருமே படத்தான் செய்வார்கள், படாமல் இருக்க மாட்டார்கள். ஆனால் உன்னை சுற்றி ஒரு குழு எப்படி என்ன செய்கிறது தெரியுமா? எப்போதுடா நீ கீழே விழுவாய், எப்போதுடா நீ படுப்பாய், எப்போதுடா நீ உடைந்து போவாய், எப்போது உனக்கு கெட்டது நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் உன்னை சுற்றியுள்ளவர்கள். இது தெரியாமல் அவர்களிடம் வெள்ளந்தியாக மனமெல்லாம் வெள்ளை மனத்தோடு அனைத்தையும் கொட்டி கொண்டிருக்கிறாய். உன் மனதில் நினைக்கும் அனைத்தையும் கொட்டி கொண்டிருக்கிறாய். இனிமேல் வரப்போகும் திட்டத்தையும் உளறி விடுகிறாய். பின் அவர்கள் பிடித்து கொள்வார்களா என்ன? ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? அவர்களை பற்றி இன்னும் உனக்கு தெரியவே இல்லையா? உள்ளொன்று புறமொன்று வச்சு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். புரியலையா? புரிந்துக்கோ தங்கமே. நிறைய முறை நானும் சொல்லிவிட்டேன், நிறைய இடத்தில் நீயும் அடிபட்டு விட்டாய். பின் அவர்களுக்காக ஏன் இப்படி பரிந்தும் பேசுகிறாய்? அவர்கள் உன்னிடம் ஒன்று பேசிக்கொண்டு வெளியில் உன்னை பற்றி புறங்கூறிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு தெரியவில்லையா? மனம் வலிக்கவில்லையா? இந்த இடத்தில் உன் மனம் வலிக்கணும். இவர்கள் இப்படி செய்து விட்டார்களே, அப்படி பேசுகிறார்களே என்று நீ பதை பதைக்கணும். அவர்களிடம் நேரடியாக ஒரு வார்த்தை போய் எதிர்த்து நின்று கேட்டுவிடணும். நேருக்கு நேர் கேட்கணும். நேருக்கு நேர் கேட்பதில் தான் உன் தைரியம் இருக்கிறது. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, எத்தனை முறை வேண்டுமானாலும் உன்னுடைய அதிக வாய்ஸோடு நீ கேட்கலாம், தப்பே இல்லை.
ஏன்னா குரல் தாழ்த்தி நீ பேசினால் உன்னை மடத்தனமாக நினைத்து விடுகிறார்கள் தங்கமே. அவர்கள் குரலை உயர்த்தி பேசி திமிராக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கொட்டத்தை அடக்கு தங்கமே. ஏன் இப்படி இருக்கிறாய்? சாயின் பிள்ளை என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியவில்லையா உனக்கு? எத்தனை முறை அறிவுரை சொல்கிறேன். சாயின் பிள்ளை தைரியசாலியாக இருக்கணும், துணிச்சலோடு இருக்கணும். தைரியமாக இரு. நான் அவர்களுக்கு எப்படி பாடம் கற்பிப்பது என்று யோசித்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களுக்கும் தகுந்த நேரம் வரும். உன் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன், உன் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். பின் வாயடைத்து போவார்கள். நாம் என்னவெல்லாம் செய்கிறோம், ஆனால் நன்மையே நடக்கிறது என்று திணறுவார்கள், திகைப்பார்கள், செய்வதறியாது முழிப்பார்கள். காலம் ஒரு சக்கரம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை, தெரியவே இல்லை, புரியவில்லை. அவர்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். இல்லை, பழியால் பேசுவதில் தான் உயர்ந்து நிற்கிறார்கள். கெட்டது செய்வதில் உயர்ந்து இருக்கிறார்கள். நீ நல்லது செய்வதில் உயர்ந்திருக்கிறாய். நீ எங்கே, அவர்கள் எங்கே? கோபுரம் எங்கே, சாக்கடை எங்கே? தங்கமே, உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே, கலங்காதே. என் பிள்ளை எப்படி குணமென்று எனக்கு தெரியும். எனக்கு தெரிந்தால் மட்டும் போதும். சாக்கடைக்கு நல்லது கெட்டது தெரியாது. குட்டையில் ஊறுபவர்களுக்கு எதை பேசணும் பேசக்கூடாது என்ற அறிவே இருக்காது. மூடர்கள் அவர்கள். ஆனால் நீ தெளிவாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் தெளிவோடு இருக்க வேண்டும் தங்கமே. இல்லாவிட்டால் சாய்த்து விடுவார்கள். எப்போதடா சாய்வோம் என்று காத்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு அவள் மெல்லப்போகும். அவர்களுக்கு நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நினைச்சி நிதானமாக முடிவெடுத்து உன்னுடைய வேலையை மட்டும் செய்து கொண்டே போ. உன் உழைப்பிற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். குறுக்கு வழியில் செல்பவர்கள் அவர்கள் தட்டு தடுமாறி விழுந்து விடுவார்கள். குறுக்கு வழியில் சென்றால் சுலபமாக வெற்றி அடைந்து விடலாம் என்று நினைப்பார்கள். இல்லை, ஜெயித்து விடலாம் என்று நினைப்பார்கள். அதுவும் தவறு. பொறுத்திருந்து பார், அவர்களுக்கு தக்க பதிலடி எப்படி கொடுக்கிறேன் என்று. உனக்கு பார் என்னென்னவெல்லாம் தரப்போகிறேன் என்று பொறுத்திருந்து பார். நீ உன் வழியில் செல். உனக்கு என்ன தோன்றுகிறதோ அந்த சரியானதை மட்டும் செய். மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உன் உழைப்பு எங்கே, அவர்களுடைய கிரிமினல் வேலை எங்கே தெரியும் தங்கமே எனக்கு. அவர்களால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாய். ஆனால் இந்த சாயி ஒன்றும் செய்யவில்லை என்று நீ நினைக்கிறாய். இல்லை, விளையாட விட்டு வேடிக்கை பார்க்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே.
விளையாட்டு வினையில் முடியும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நீ வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய், அவர்கள் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. தங்கமே, உன் வாழ்க்கையில் என்னை முழுதாக நம்புகிறாய் தானே? அப்படி என்றால் எப்போதுமே நீ நன்றாக இருப்பாய். வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வருவதற்கான ஆரம்பமே ஏமாற்றம் தான். நீ அந்த ஏமாற்றத்திலிருந்து பக்குவமாக வெளிவந்தால் அதுதான் உனக்கு சரியான பாதையை காண்பிக்கும். தங்கமே, நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். இனி உன் வாழ்வில் எல்லாம் ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உனக்கு பிடித்ததை மட்டும் செய். நீ எதை செய்ய நினைச்சாலும் முழுமையாக அதில் ஈடுபாட்டோடு செய். உன் நல்ல எண்ணத்திற்கு நான் தரும் பரிசானது இன்னும் 24 மணி நேரத்தில் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. அந்த தருணத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் சாயி சாயி என கூறி ஆனந்தப்படுவாய். ஒரு சில நேரம் வாய் அடைத்து போவாய். இன்று முதல் உனக்கு சுக்கிர திசைதான், அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம்தான். இது சாயின் அருள் வாக்கு தங்கமே. எல்லாத்தையுமே நல்லதாகவே உனக்கு சாதகமாகவே நடத்தி காண்பிக்கப் போகிறேன். நீ நல்லபடியாக நடந்து உன் கஷ்டம் முடிவுக்கு வரும்னு நான் உறுதியாக சொல்கிறேன் தங்கமே. இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காம இருந்த காலமானது இறந்த காலமாக மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்பு முனை காலமாக ஆகிவிட்டது. உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகுதுன்னு நம்பிக்கையோடு காத்திரு. மகிழப் போகிறாய், மனம் குளிரப் போகிறாய், திடீர் திருப்பமாக வந்து சேரப்போகிறது. நீ பொறுமையாக இருந்தேனா எல்லாமே கூடிய விரைவில் நல்லதாக நடக்கப் போகிறது. நீ கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் இந்த சாயினை நாடி வருகிறாயே, அந்த நேரத்திலும் உனக்கு உதவி செய்ய தோணுதான் உன்னை சோதனை செய்தேன், அவ்வளவுதான். இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கச் செய்ய போகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.